கல்வராயன் மலை, கல்வராயன் மலையில் கருமந்துறை என்கிற ஒரு கிராமம். கருமந்துறை என்கிற கிராமத்தில் ஆண்டிக்கும் கவிதாவுக்கும் பிறந்தவர் தான் ராஜேஸ்வரி. எல்லாரும் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம் கண்ணு முன்னாடி பார்த்த ஒரு சாதனையாளன். ஆண்டி என்பவருக்கும் கவிதா என்பவருக்கும் பிறந்த ஒரு மகள்தான் ராஜேஸ்வரி என்கிற ஒரு மாணவி. பனிரெண்டாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பில் தேர்வில் ஆறுநூறு மதிப்பெண்ணுக்கு ஐநூத்தி இருபத்தி ஒரு மதிப்பெண் எடுத்திருக்கிறார். சாதாரண சாதாரண நிகழ்வு அல்ல இது. ஏனெனில் அது உண்டு உறைவிட பள்ளி. நீங்க எல்லாம் வீட்டுக்கு போயிடுறீங்க, காலையில வரீங்க, அப்படி கிடையாது அந்த பள்ளி. அங்கேயே தங்கி படிக்க வேண்டும். மலை கிராமத்து பள்ளி, பழங்குடியினர் பள்ளி என்று அரசு சொல்கிறது. ஆகவே அந்த பள்ளியில் பயின்று ஐநூத்தி இருபத்தி ஒரு மதிப்பெண் ஆறுநூறுக்கு எடுத்திருக்கிறார். ஆசிரியர்கள் கொடுத்த வழிகாட்டுதலால், ஊக்கத்தால், முயற்சியால் அவரே ஜேஇக்கான நுழைவுத் தேர்வுக்கான பாடத்திட்டத்தினை எடுத்துக்கொண்டு பயிற்சி பெற்றிருக்கிறார். அதனுடைய விளைவு என்ன? ஓராண்டு ரிப்பீட்டர்ஸ் போய் சேர்ந்து அவர் பயிற்சி எடுக்கவில்லை. பனிரெண்டாவது படித்துக் கொண்டே பயிற்சி எடுத்திருக்கிறார். அப்படி பயிற்சி எடுத்ததனுடைய விளைவு ஜேஇ மெயின் தேர்வுல தேர்ச்சி பெற்று அட்வான்ஸை தேர்ச்சி பெற்று இந்திய அளவில் நானூத்தி பதினேழாவது இடம், பழங்குடியினர்களுக்கான ரேங்க் பட்டியலில் நானூத்தி பதினேழாவது இடத்தினை பெற்றிருக்கிறார். அதை தாண்டிய செய்தி என்னவென்றால், தமிழ்நாட்டில் ஜேஇ அட்வான்ஸ் தேர்வில் தமிழ்நாட்டிலே முதல் இடத்தில் வந்திருக்கிறார் என்பதுதான் செய்தி. தமிழ்நாட்டில் முதல் ரேங்க். ஐஐடியில் அவருக்கு இடம் கிடைக்கப் போகிறது. ஆகவே ஐஐடியில் படித்தவர்கள் எல்லாம் இந்தியா முழுவதும், ஏன் உலக நாடுகள் எல்லாம் சென்று பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய ஆளுமைகளாக இருக்கிறார்கள். மாணவர்களே, இது போன்ற உங்களுடைய உங்களுக்கு படித்த ஓராண்டுக்கு முன்னாடி படித்த ஒருத்தருடைய ஒரு உண்மையான வரலாறு இது. நம் கண் முன்னாடி காணக்கூடிய ஒரு வரலாறு. தன்னம்பிக்கையான வரலாற்று செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஐஐடி இடம் கிடைப்பது என்பது சாதாரணம் என்று நம் கண் முன்னாடி ராஜேஸ்வரி கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார் இந்த சாதனையை.
ஆகவே நாலடியார் சொல்லும் எது அழகு என்று கேட்டோம் என்றால் சிகப்பாக இருப்பதோ கருப்பாக இருப்பதோ அழகு கிடையாது. ஒரு உயர்ந்த ஆடையை அணிந்து கொள்வதோ அழகு கிடையாது. மஞ்சள் பூசி கொள்வதோ அல்லது காரில் வருவதோ பெரிய மாடி வீடு வைத்திருப்பதோ அழகு பெருமை கிடையாது. அழகு என்பது எதுவென்றால் நாலடியார் சொல்கிறது இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அழகு என்பது அறிவுதான் அழகு என்று சொல்கிறது. வேற எதுவும் அழகில்லை என்று சொல்கிறது. ஆகவே அறிவினை பெற வேண்டும், கல்வியை பெற வேண்டும், தொடர்ந்து நீங்கள் உழைக்க வேண்டும், முயற்சி எடுக்க வேண்டும். நம் கண் முன்னாடி ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு தையல்காரராக ஒரு தையல்காரருடைய மகள் இவ்வளவு பெரிய சாதனையை செய்ய முடிகிறது, நம்மால் முடியும் என்கிற நம்பிக்கையோடு தான் நீங்கள் வகுப்பறைக்குள்ளே போக வேண்டும், பள்ளிக்கு உள்ளே வர வேண்டும். இது போன்ற சிந்தனையை உங்களுக்குள்ளே வளர்த்துக் கொள்ள வேண்டும்.